விவசாயிகள் இவ்வளோ பேர் எல்லாருமே விவசாயிங்க. நான் நினைக்கிறேன் எல்இடியில கீழே பார்த்து இந்த விழாவை பார்த்து கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய மகளிரும் கை தூக்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை பேர் விவசாயிகள். என்னமா அதிகமா விளைவிக்கிறோம்? நெல்லா? நெல் இல்லைன்னா கரும்பு. அதானம்மா, ரெண்டு தான், நெல்லு கரும்பு. இதுக்கு எங்க இருந்து தண்ணி வருது? செஞ்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆறுகளோ நதிகளோ ஒன்னும் கிடையாது. எல்லாமே வானம் பார்த்த பூமி. மழை பெய்தால் விவசாயம், மழை இல்லை என்றால் விவசாயம் பண்ண முடியாது. தண்ணி வந்திருக்கணும். எங்க இருந்து கொண்டு வந்திருக்கணும் இவங்க? தென்பெண்ணை ஆற்று நீர் இதுல சாத்தனூர் அணைக்கு வருது. அங்கிருந்து அந்த நீரை இந்த துறிஞ்சல் ஆறு மூலமாக எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு 36 ஏரிகளை நிரப்பலாமா. விழுப்புரம் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய 36 ஏரிகளை இந்த தண்ணி கொண்டு நிரப்பினால் அந்த தண்ணி வந்து நமக்கு விவசாயத்துக்கு பயன்படும். கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர். 10,000 ஏக்கர்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு குடும்பம்னா கூட எத்தனை குடும்பம் பிழைக்கும் பாருங்க. 10,000 குடும்பங்கள் பிழைக்கும் இல்லையா? அந்த தண்ணி வந்தா நல்ல நெல்லு விவசாயம் எல்லாம் வந்திருந்தா 10,000 குடும்பங்கள் பிழைத்திருக்கும். ஆனா 1970ல் நந்தன் கால்வாய் திட்டம்னு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணதோட சரி, 70ல நம்ம பாதி பேர் இந்த குழந்தைங்க எல்லாம் பிறந்திருக்க கூட மாட்டாங்க இல்ல, நீங்க எல்லாம் பிறந்திருக்கவே இல்ல. இன்னி வரைக்கும் அந்த திட்டத்தை திட்டமா தான் வச்சிருக்காங்களே தவிர அதை நடைமுறைப்படுத்தவில்லை. அந்த நந்தன் கால்வாய் திட்டம் மட்டும் இருந்திருந்தா இந்த மாவட்டம் நல்ல பசுமையா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். 100 மூட்டை நெல் விளையிற இடத்துல 500 மூட்டை நெல் விளைஞ்சிருக்கும். 500 மூட்டை நெல் இருந்தா ஒரு புது வீடு கட்டிக்கலாமா? கட்டிக்கலாமா? புது வீடு, சொந்த வீடு, ஓட்டு வீடுல இருந்து நல்ல ஒரு சிமெண்ட் வீடு கட்டிக்கலாம். இது விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்துல அதிகமாக குடிசை இருக்கக்கூடிய மாவட்டம்னா தமிழ்நாட்டிலே அது நம்ம மாவட்டம் தான் விழுப்புரம் மாவட்டம். அதிகமாக குடிசைகள் இருக்கக்கூடிய மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். இதுதான். அப்ப 500 மூட்டை நெல் விளைஞ்சா அந்த குடிசை இருக்குமா? ஒரு வீட்டுல அவங்க நல்லா இருப்பாங்கல்ல. நீங்க தண்ணியே கொடுக்கல, அதாவது குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கொடுக்கல, விவசாயம் செய்யறதுக்கும் நல்ல தண்ணி கொடுக்கல. எந்த தண்ணியை கொடுத்து வச்சிருக்கீங்க? எந்த தண்ணி கொடுத்திருக்காங்க? சுண்ணாம்பு தண்ணி. அதை விட இன்னும் ஒரு மோசமான தண்ணி கொடுத்திருக்காங்களா, அது என்னது? ஆறாக எல்லா தமிழ்நாடு முழுக்க ஓடக்கூடிய தண்ணி ஒரே தண்ணி, அது என்ன தண்ணி? ஒயின் ஷாப், டாஸ்மாக் சாராய தண்ணி தானம்மா கொடுத்து வச்சிருக்காங்க. ஆறாக தமிழ்நாடு முழுக்க ஓடக்கூடியது எது? அவங்க கையெல்லாம் காட்டுறாங்க, அந்த தண்ணி தான். அந்த